மதுரை சின்ன உடைப்பு ஊர் தேவேந்திரர்களின் நிலங்கள் மீண்டும் பறிப்பு.
நாங்க 10 ஏக்கர், 15 ஏக்கர், 3 ஏக்கர், 4 ஏக்கர், 4 வீடு, அடுக்குமாடி வீடுன்னு சொல்லி அனைத்தையும் இழந்திருக்கிறோம். எங்களுக்கு அந்த 1.5 சென்ட் தான் கொடுப்போம் அப்படின்னு சொல்றது இது என்ன நியாயமான விஷயம்? தொடர்ந்து நீங்க வந்து எடுத்துக்கிட்டே இருக்கிறீங்க. நாங்க மன உவந்து யாருக்கு வந்து நிலம் கொடுக்கவே இல்லை. நாங்க அந்த நேரத்திலேயே வந்து போராட்டம் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். நீங்களாக வந்து புடுங்கி இருக்கிறீங்க. எங்களுக்கு நிலம் வேணும்ன்ற மாதிரி புடுங்கி இருக்கீங்க. சாதாரண மக்கள்கிட்ட புடுங்கினாவே வந்து அதிக நிவாரணம்லாம் கொடுக்கணும். இது தாழ்த்தப்பட்ட மக்கள், தேவேந்திரகுல வேளாளர் தாழ்த்தப்பட்ட மக்கள்கிட்ட இருந்து நீங்க இடம் புடுங்கிருக்கீங்கன்னு சொன்னா நீங்க நிவாரணம் வந்து இரட்டிப்பாக வந்து கொடுக்கணும்.
மதுரை பன்னாட்டு விமான நிலையம் தமிழ்நாட்டில் உள்ள சுங்கத் தீர்வு மற்றும் பன்னாட்டு நிலை பெற்ற வானூர்தி நிலையமாகும். ஆனால் மதுரை விமான நிலையம் வரலாறு தேவேந்திரர்களின் வேளாண் நிலங்களை அழித்து உருவாக்கப்பட்டதாகும். இந்நிலையில் மீண்டும் மதுரை சின்ன உடைப்பு பகுதியில் விமான நிலைய விரிவாக்க பணிக்காக தேவேந்திரகுல மக்களின் நிலங்கள், வீடுகள் என கையகப்படுத்தப்பட்டது. அதில் தங்களுக்கு உரிய இழப்பீடு வழங்கவில்லை எனவும் மாநகராட்சி பகுதிகளில் 3 சென்ட் இடம் மற்றும் குடியிருக்க வீடு கட்டி தர வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை வைத்து கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடத்தினர்.
சின்னடப்பு கிராமத்துல பெருங்குடி பக்கத்துல மதுரை விமான நிலையம் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த விமான நிலையம் வந்து 1940ல வந்து இங்க நிலத்தை கையகப்படுத்தி இந்த அரசாங்கம் வந்து விமான நிலையத்தை வந்து அமைச்சாங்க. அப்ப 40லயே வந்து இந்த சின்னடப்பு கிராம தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய விளை நிலையந்தே வந்து 9 ஏக்கர், 10 ஏக்கர், 4 ஏக்கர், 3 ஏக்கர், அரை ஏக்கர்னு சொல்லிட்டு அவ்வளவு இடங்களையும் வந்து இந்த சின்னடப்பு கிராமத்தினுடைய மக்களுடைய இடம் அதை எடுத்து அவங்க வந்து சரியா அந்த நேரத்துல காம்பன்சேஷன்லாம் வந்து ஒரு சென்ட்டுக்கு வந்து 1.25 ரூபா, 2 ரூபா இது மாதிரி தான் காம்பன்சேஷன் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு பின்னாடி தொடர்ந்து விரிவாக்கம் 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 சொல்லிட்டு தொடர்ந்து 4 முறை விரிவாக்கம் பண்ணியிருக்கிறாங்க. சர்வதேச விமான நிலையமாக வந்து உயர்த்தி இருக்கிறாங்க. இன்னைக்கு இந்த பகுதி வந்து விமான நிலையம் அமைஞ்சிருக்கிற பகுதி, இந்த கிராமம் சின்னடப்பு கிராமம் அமைஞ்சிருக்கிற பகுதி வந்து மதுரை மாநகராட்சியினுடைய 100வது வார்டு, மாநகராட்சியுடைய வார்டு. நிலங்கள்லாம் இங்க வந்து ஒரு சென்ட் வந்து 4 லட்சம், 3 லட்சம், 5 லட்சம் அப்படிங்கிற அளவுக்கு வந்து விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா அரசாங்கம் வந்து இந்த மக்களுக்கு வந்து ஒரு சென்ட் வந்து வெறும் 30,000க்கு கம்மியான தொகைத்தை வந்து போட்டு இவங்க கொடுத்துருக்குறாங்க. அப்ப இதுலயே வந்து இவங்களுடைய வாழ்வாதாரம் வந்து பாதிக்கப்படுது. முதல்ல வந்து நிலத்தை கொடுத்தாங்க, அதுக்கு பின்னாடி வந்து வயக்காட்டை கொடுத்தாங்க. இப்போ டோட்டலா வந்து 100 வீடுக்கு மேலாக வந்து வீடை இடிக்கிறதுக்கு வந்து எபிஷன் பண்ண ஆர்ஜனம் பண்ணி எடுத்திருக்கிறாங்க. இப்ப இதுல வந்து இந்த 100 வீடுல வந்து ஏறத்தாழ 300 குடும்பங்கள் வந்து வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க.
ஏன்னா அவங்க வந்து நிலம் ஆர்ஜிதம் பண்ணும் போது அவங்க வந்து அக்விசிஷன் பண்ணி எடுத்திருந்தாங்க அப்படின்னா 100 வீடோட போயிருக்கும். இப்ப தொடர்ந்து 2019க்கு பின்னாடி வந்து இன்னைக்கு 6 வருஷம் ஆகிப்போச்சு. இப்ப மக்கள் பூராமே வந்து அவங்களுடைய பிள்ளைகள், தாய்கள் இவங்கெல்லாம் வந்து அடுத்தடுத்த வீடு அங்கங்கேயே கட்டி ஒரு வீடு அவங்க அக்விசிஷன் பண்ணது வந்து இன்னைக்கு 4 வீடாக இருந்துகிட்டு இருக்கு. எனவே நம்ம வந்து இங்க இருக்க அனைத்து மக்களுக்கும் 300 பேத்துக்கும் நீங்க வந்து வீட்டடி மனை கொடுக்கறதோட சேர்த்து வீடையும் கட்டி கொடுக்கணும். அப்படி வீடையும் கட்டி கொடுத்ததுக்கு பின்னாடிதான் வந்து எங்களுடைய வீடை வந்து நீங்க வந்து அப்புறப்படுத்தணும், இடிக்கணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கை மட்டும்தான் நாங்க வச்சு நாங்க இந்த ஆர்ப்பாட்டத்தை இந்த இதை பண்ணிட்டு இருக்கிறோம். இதை தவிர்த்து வந்து நாங்க வந்து வீடு கொடுக்க முடியாது, இடம் கொடுக்க முடியாது, நிலம் கொடுக்க முடியாதுன்னு சொல்லவே இல்லை. தொடர்ந்து நீங்க வந்து எடுத்துக்கிட்டே இருக்கிறீங்க. இன்னொன்னு என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, நீங்க அக்விசிஷன் பண்ணிட்ட பின்னாடி வந்து நீங்க வந்து இழப்பீடு வாங்கிட்டீங்கல்ல, அப்புறம் எதுக்கு நீங்க வந்து வீடு கேட்கறீங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நாங்க மன உவந்து யாருக்கு வந்து நிலம் கொடுக்கவே இல்லை. நாங்க அந்த நேரத்திலேயே வந்து போராட்டம் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். நீங்களாக வந்து புடுங்கி இருக்கிறீங்க, எங்களுக்கு நிலம் வேணும்ன்ற மாதிரி புடுங்கி இருக்கீங்க. சாதாரண மக்கள்கிட்ட புடுங்கினாவே வந்து அதிக நிவாரணம் எல்லாம் கொடுக்கணும். இது தாழ்த்தப்பட்ட மக்கள், தேவேந்திரகுல வேளாளர் தாழ்த்தப்பட்ட மக்கள்கிட்ட இருந்து நீங்க இடம் புடுங்கிருக்கீங்கன்னு சொன்னா நீங்க நிவாரணம் வந்து இரட்டிப்பாக வந்து கொடுக்கணும். அது இல்லாம வந்து சாதாரணமா வந்து வீடு இல்லைன்றவங்க வந்து மனு போடுவாங்க அரசாங்கத்திட்ட, எங்களுக்கு வீடு இல்லை வீடு கட்டி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மனு போடுவாங்க. அவங்களுக்கு வந்து நகர்ப்புறமாக இருந்தா 1.5 சென்டும், மற்ற கிராமப்புறமாக இருந்தா 3 சென்டும் கொடுக்கறது சர்த்தேன். ஆனா நாங்க 10 ஏக்கர், 15 ஏக்கர், 3 ஏக்கர், 4 ஏக்கர், 4 வீடு, அடுக்குமாடு வீடுன்னு சொல்லி அனைத்தையும் இழந்திருக்கிறோம். எங்களுக்கு அந்த 1.5 சென்டு தான் கொடுப்போம் அப்படின்னு சொல்றது இது என்ன நியாயமான விஷயம்?
இல்ல இப்ப எந்த மாதிரி இதுல இப்ப இருக்கு போராட்டம், எந்த மாதிரி முன்னெடுப்பு இருக்கு நாளைக்கு வந்து கண்டிப்பா?
எனவே போராட்டத்தை பொறுத்தளவுக்கு நாங்க வந்து போராட்டம் பண்ணி எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கிறோம். கலெக்டர்கிட்ட பேசுறோம், கலெக்டர் வந்து டிஆர்ஓட்ட பேசுங்க அப்படின்றாங்க. டிஆர்ஓட்ட பேசுறோம், டிஆர் வந்து எனக்கு அதிகாரம் இல்லை, நீங்க கலெக்டர் பேசுறீங்க அப்படின்றாங்க. மறுபடியும் கலெக்டர்கிட்ட போனோம்னு சொன்னா சட்டத்துல இடம் இல்ல, நீங்க காலி பண்ணுங்க, இல்லாட்டி நாங்க இடிச்சிருவோம் அப்படின்ற மாதிரி வந்து இப்ப இருக்க கலெக்டர் வந்து சொல்லிட்டு வச்சிட்டு இருக்கிறாங்க. இந்த சூழ்நிலை நாங்க என்ன பண்றது? போராட்டம் பண்ண தவிர வேற என்ன செய்ய முடியும்? எனவே தான் போராட்டத்தை அறிவிச்சிருக்கிறோம். இன்னைக்கு என்ன பண்றாங்க, பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லி போராட்டம் பண்ண அன்னைக்கு 13ஆம் தேதி போராட்டம் பண்றோம். நேற்றைய முந்தின நாள் அன்னைக்கு வந்து அதிகாரிகள்லாம் வந்து ரெவன்யூ தாசில்தார் எல்லாமே வந்து நீங்க வாங்க, நம்ம மறுபடியும் பேசிக்கலாம், நீங்க என்ன கோரிக்கை சொல்றீங்களோ ஏத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு போனவங்க மறுபடியும் ஒரு நாள் கழிச்சு இன்றைக்கு வந்து நாங்க எவிஷன் பண்ண போறோம்னு சொல்லிட்டு போலீஸ் போர்ஸோட 100 பேர் போலீஸ் கொண்டு வந்துட்டாங்க, அதிகாரிகள்லாம் வந்துட்டாங்க, வந்து இடிக்கிறதுக்கு இன்னைக்கு வர்றாங்கன்னு சொன்னா இது என்ன ஜனநாயகம்?
இது என்ன ஒரு மோசடித்தனமான விஷயம் இல்லையா? நம்பிக்கை இல்லாத ஒரு விஷயம். நாங்க வந்து பணிஞ்சு வர்றோம், நாங்க பேச்சுவார்த்தைக்கு பணிஞ்சு வர்றோம். ஆனா அரசாங்கம் 1.5 சென்ட் கொடுக்கறோம்ன்றத நாங்க அரை சென்ட் சேர்த்து 2 சென்டா கேட்கிறோம். அந்த 2 சென்ட்ல வந்து எங்களுக்கு 300 பேருக்கு இடம் கொடுக்கணும், அது போக வந்து வீடு கட்டி கொடுக்கணும், மற்ற அடிப்படை வசதி பண்ணி கொடுக்கணும்னு சொல்றோம். அதை செவிசாய்க்கவே இல்லை, இந்த அரசாங்கம் செவிசாய்க்கவே இல்லை. இப்ப எல்லா பேரும் வந்துட்டாங்க. இந்த 2-3 நாளா ஒரு வாரமா அந்த மக்கள் வந்து அன்றாடம் கூலி வேலை பார்க்கக்கூடிய மக்கள் வேலைக்கு போகல, தன்னுடைய வாழ்வாதாரத்துக்காக உயிரை கையில புடிச்சுக்கிட்டு எப்ப இடிப்பாங்களோ வைப்பாங்களோன்னு சொல்லிட்டு ரோட்டை வந்து உட்கார்ந்துகிட்டு இருக்கிறாங்க. இந்த சூழ்நிலை இன்றைக்கு எல்லாம் இடிக்கக்கூடிய நேரத்துல நம்ம மினிஸ்டர்கிட்ட பேசியிருக்கிறோம், நம்மளுடைய மாண்புமிகு அமைச்சர் மூர்த்திட்ட பேசியிருக்கிறோம். சாயங்காலம் 6 மணிக்கு மக்கள், இந்த கிராமத்தினுடைய மக்கள் ரெப்ரசன்டேட்டிவ் தலைவர் அந்த பொறுப்பாளர்களோட நீங்க வாங்க, நம்ம பேசிக்கலாம், இப்ப தற்காலிகமா வந்து இதை நிறுத்தி வைக்க சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்னதனுடைய அடிப்படையில இன்னைக்கு தற்காலிகமாக நிப்பாட்டி இருக்கிறாங்க. இருந்தாலும் இந்த ரெவன்யூ துறை, இந்த வருவாய்த்துறை நாளைக்கு நாங்க காலையில வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்கன்னு சொன்னா, இங்க ஆட்சி ஆளக்கூடியது அரசாங்கமா, அமைச்சர்களா, முதலமைச்சரா, அமைச்சர்களா, அல்லது வந்து அதிகாரிகளா? அமைச்சர் வந்து பேசிக்கலாம் வாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இங்க 6 மணிக்கு நாங்க போறோம் அப்படின்னு சொல்றோம். ஆனா இங்க வந்திருக்கிற இந்த புதுசா வந்திருக்க இந்த ஆர்டிஓ வந்து என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, நீங்க என்ன பேசினாலும் வச்சாலும் காலையில நாங்க வருவோம், இடிக்கிறதுக்கு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க அப்படின்னு சொன்னா, இது இந்த அரசாங்கத்திற்கு விரோதமான செயலை இந்த அதிகாரிகள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். நாங்கெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்திற்காக நாங்க ஓட்டு போட்டு இந்த ஆட்சியே வரணும், இது ஜனநாயக ஆட்சி, சமநீதி ஆட்சி, கலைஞருடைய ஆட்சி அப்படின்னு சொல்லிட்டு நாங்க நம்பிக்கொண்டிருக்கின்றோம். அதை கெடுக்கிற மாதிரி இந்த அதிகாரிகள் வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதை வந்து தவிர்க்க வேண்டும். எப்படியாக இருந்தாலும் இந்த மக்களுக்கு நிவாரணம் இல்லாமல் ஒரு செங்கல் இடத்தை கூட இந்த மக்கள் பேர்ப்பதற்கு அனுமதிக்க மாட்டார்கள் என்பதுதான் இந்த மக்களுடைய ஒற்றை கோரிக்கை.
போதும்.
ஆர்ப்பாட்டம் பண்ணோம். அந்த ஆர்ப்பாட்டத்துல வந்து அன்னைக்கு ஆர்ப்பாட்டம் நல்லபடியா முடிஞ்சிருச்சு. முடிஞ்ச பின்னாடி சாயந்தரம் வந்து துணை முதல்வர் இங்க மதுரைக்கு வராரு அப்படின்னும் போது அவரை மனு கொடுக்கணும்னு சொல்லியிருந்தோம். இல்ல நீங்க கான்வாயில மறிக்க முடியாது, நீங்க ஏர்போர்ட்டுக்கு போங்க, ஏர்போர்ட்ல போய் மனு கொடுத்தோம். அவர் எங்க தனிப்பட்ட முறையில பார்த்து நாங்க எடுத்து சொன்னோம். எடுத்து சொன்னோம் உங்களுக்கு வந்து நல்ல கலெக்டர் எல்லாம் சொல்லிட்டாங்க, நல்லபடியா செஞ்சு தருவாங்க சொல்லி ஒரு உறுதிமொழி கொடுத்த பின்னாடியும் இன்னைக்கு வந்து திடீர்னு வந்து நீங்க எவிக்ஷன் ப்ராசஸ் வர்றோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த உறுதிமொழி கொடுக்கும் போதே வந்து பின்னாடி வந்து மாண்பு மினிஸ்டர் அமைச்சர் மூர்த்தி ஐயா இருந்தாங்க. அவர்கிட்டயும் அது சம்பந்தமா ஒரு குறிப்பு கொடுத்தாரு.
பேசினாங்க.
அந்த குறிப்பு கொடுத்து இன்னைக்கு வர சொல்லிருக்காங்க, ஈவினிங் வர சொல்லிருக்காங்க. இருந்தாலும் நாளைக்கு வருவோம்னு சொல்லி அதிகாரிகள் வந்து எங்க வந்து பயமுறுத்தி போறாங்களா இல்ல ஒரு திட்டம் பண்றமே பண்றாங்களான்னு தெரியல.
ஏற்கனவே மிரட்டுற மாதிரி இப்பயும் மிரட்டுறாங்க.
சரி.
இது அதெல்லாம் விரைவிட்ட பேசுறேன். இவங்க எலெக்ஷனுக்கு வந்திருக்கிறாங்க. அவங்க பேசுறது மட்டும் பேசுங்க. எலெக்ஷன் வந்திருக்கிறாங்க, அதை மாட்டிட்டு போகணும். ரெவன்யூ பேசணும், சார் ஓட்டுறது. நம்ம பேசிக்கலாம். சார் வந்து தானே நம்ம அவங்ககிட்ட பேசிக்கலாம், பேசிக்கலாம். சார் கொஞ்சம் ஓகே. உங்களுக்கு எந்த இன்னைக்கு காலையிலேருந்து வந்து தகவல் வந்து பஸ்ஸில் வந்து ஒரு நம்பகமான போலீஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து ஒரு தகவல் வந்துச்சு, வர்றாங்க, இடிக்க வர்றாங்க அப்படின்ட்டு. அதுக்கு பின்னாடி வந்து விஓட்ட இருந்து ஒரு தகவல் வந்துச்சு. அப்புறம் ஆர்ஐ மற்றவங்கெல்லாம் வந்தாங்க. இது பூராமே வந்து நைட் நடந்திருக்கு. இந்த வேலையை பூராமே வந்து நைட் நடந்திருக்கு. நேற்று சாயங்காலம் வரைக்கும் ஒன்றும் இல்லை, தெரியல. நைட்டு வந்து என்ன பண்ணியிருக்கிறாங்க, இந்த ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டு கலெக்டர் மூலமாக இருக்கக்கூடிய இன்னைக்கு வந்து.